ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போட்டிருக்கேன் இந்த கூடைகளை பற்றி தான். இதனுடைய மெஷர்மெண்ட், அப்புறம் இதனுடைய ரேட்டு, அப்புறம் என்ன கலர் காம்பினேஷனில் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம ஒவ்வொரு கூடையாக ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சரிங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சில்வர் கலர்னு சொல்லலாம், இல்லை ஆஷ் கலர், சிமெண்ட் கலர், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் என்ன செய்வாங்க, இந்த கூடையோட கலரை சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கூடையோட ஹைட்டு, அதாவது மெஷர்மெண்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? 25 ஒயர் நான் வந்து 7 அடியில் 25 ஒயர் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த சில்வர் கலர் இருக்கு இல்லையா, ஆஷ் கலர் இல்லைன்னா சிமெண்ட் கலர், சரிங்களா? இந்த கலரில் நான் வந்து 23 ஒயரும், இந்த பிங்க் கலரில் 2 ஒயர், டோட்டலாக 25 ஒயர் 7 அடியில் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அகலம் எத்தனை போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இந்த சில்வர் கலரில் பார்த்திங்கன்னா நான் வந்து அடி வந்து சில்வர் கலர் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், 1 2 3 4 5 5 இது வந்து இந்த சில்வர் கலர்லேயும், பிங்க்கு வந்து இந்த சைடு 3, இந்த சைடு 3 போட்டிருக்கேன். சரிங்களா? ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 25 போட்டிருக்கேன். ஒன்று வந்து மடக்கியிருக்கேன். ஸோ மொத்தம் 24 இருக்குது. ஒரு லைனை மடக்கி சொருகியிருக்கேன். சரிங்களா? 25 லைன் வந்து நம்ம ஹைட்டு ஏற்றிருக்கோம். இதனுடைய எத்தனை அடி கட் பண்ணியிருக்கோன்னா 7 அடியில் 25 ஒயர். சரிங்களா? நீங்கள் எத்தனை கலரில் போட போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் 3 கலராக போட்டாலும் சரி, இல்லை இதே மாதிரி 2 கலரில் நீங்கள் போட்டாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? அதே போல் கூடையோட கைப்பிடி பார்த்திங்கன்னா 7 அடியில் வெளி ஒயர், அதாவது வெளியில் நம்ம பின்னுவோம் இல்லையா, இது 2 ஒயர் வச்சு தான் நான் பின்னியிருக்கேன். உள்ளே பார்த்திங்கன்னா நான் 3 ஒயர் கொடுத்து நான் பின்னியிருக்கேன். சரிங்களா? உள் ஒயரோட அளவு பார்த்திங்க அப்படின்னா 4.25 ஸ்கேலு, வெளி ஒயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 ஸ்கேலு. சரிங்களா? 7 அடியில் 2 ஒயர், உள் ஒயர் வந்து 4.25 அடியில் 3 ஒயர். சரிங்களா? ஒரு கைப்பிடிக்கு. இங்கே பாருங்கள், கூட நல்லா நம்ம மார்க்கெட் சைஸில் தான் இருக்கும். சரிங்களா? நம்ம ஒரு 2 நாள் 3 நாளைக்கு இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு சின்னதாக டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு ஃப்ளவர் கூட இதில் என்ன செஞ்சுருக்கோம், மேக் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நான் வந்து பாருங்கள் ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குதா. நான் வந்து என்னுடைய ஒர்க்கை வந்து நான் உங்கள்கிட்ட அப்படியே காமிச்சிட்றேன். பாருங்கள், நீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆர்ட்ரு பண்ணணுன்னா கூட உங்களுக்கு இது வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் க்ளோஸில் வந்து நான் காட்டுறேன். பாருங்கள், இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் பொய் சொல்கிறதுக்கெலாம் எதுவுமே இல்லைங்க. இதனுடைய ரேட் வந்து 240 ரூபா. சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கேளுங்க. 2 பே தான். சரிங்களா? அடுத்து இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா இது வந்து நான் போன வீடியோவிலே உங்ககிட்ட நான் வந்து காமிச்சிருப்பேன். சரிங்களா? இதுக்கு வந்து கைப்பிடி போடாமல் இருந்தது. சரிங்களா? இப்போ அதுக்கு வந்து நம்ம கைப்பிடி போட்டுட்டோம். இதனுடைய மெஷர்மெண்ட்டுமே நான் வந்து அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். ரெண்டு கலர் நான் எடுத்திருக்கேன். 8.5 அடியில் 24 24 ஒயர் நம்ம எடுத்து இந்த சிவன் கண்ணை போட்டிருக்கோம். சரிங்களா? பாருங்கள், அடி வந்து நல்லா அகலமாகவே இருக்கும். இதனுடைய ரேட் பார்த்திங்க அப்படின்னா இது கொஞ்சம் சைஸ் வந்து சிவன் கண்ணில் போடும்போது நமக்கு வந்து இது கொஞ்சம் சின்ன சைஸாகவே இருக்கும். ஸோ நான் இதை என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு 230 ரூபாய்க்கு இதை நம்ம இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரேட்டை கம்மி பண்ணிட்டேன். சரிங்களா? பாருங்கள், இதில் எழுதியிருக்கு. நான் வந்து இதில் எதுவுமே ஏமாற்றலை, பொய் சொல்லலை. ஓகேவா? உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு 2.25 ரோல் ஆச்சு. சரிங்களா? 2.25 ரோலில் இந்த மாதிரி பெரிய டைமண்ட் ஷேப்பில் நம்ம வந்து இந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பிங்க் வித் ஸ்கை ப்ளூ. இது வந்து எப்படி பின்னணும் அப்படிங்கிற ஃபுல் டுட்டோரியலுமே நான் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஃபுல் வீடியோவுமே நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணி இந்த கூடையை நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கற்றுக்கலாம். சரிங்களா? இதனுடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபாய்க்கு நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? இதனுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் இருக்கு இல்லையா, 8.5 ஸ்கேலில் 22 ஒயர் நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த ப்ளூவில் பார்த்தீங்க அப்படின்னா 8.5 அடியில் 28, இது 22. சரிங்களா? அளவு வந்து இதில் 6 ஒயர் நம்ம அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? கைப்பிடி பார்த்திங்கன்னா 7.5 ஸ்கேலில் நான் வந்து 2 ஒயர் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போதுமே 2 ஒயர் கொடுத்து நம்ம பின்னுவோம் இல்லையா, அதாவது வெளி ஒயரு. இதில் பார்த்திங்கன்னா 1 2 3 ஒயர் நான் வந்து கொடுத்து பின்னிருக்கேன். சரிங்களா? அதனால் அதை விட கைப்பிடி இது கொஞ்சம் நல்லாவே தடிமனாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம உள் ஒயர் வந்து 2 கொடுத்துருக்கோம். ஆனாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தடிமனாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் உள் ஒயர் கூட உள்ளே 3 ஒயர் கொடுக்கும் இல்லையா, நீங்கள் 4ஆக கொடுத்துக்கலாம். சரிங்களா? நான் வந்து உள்ளே 3 ஒயர் கொடுத்துட்டு வெளியே அதே மாதிரி 3 ஒயர் கொடுத்துருக்கேன். அதனால் இதை விட பாருங்கள், இதை விட இது கொஞ்சம் தடிமனாக தெரியும். சரிங்களா?
உள் ஒயர் வந்து 4.5 ஸ்கேலு, வெளி ஒயர் வந்து 7.5 ஸ்கேலு. சரிங்களா? இந்த கைப்பிடி போடுறதையும் நான் வந்து அதில் காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். சரிங்களா? இதில் ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளவர் கூட நம்ம வந்து இதில் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த கலர் தான் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்ட கலரில் நீங்கள் வந்து எங்ககிட்ட என்ன செய்யலாம், மேக் பண்ணி கேட்கலாம். சரிங்களா? இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 250. சரிங்களா? 250. நான் அதுக்காகவே அதனுடைய ரேட்டை கூட நான் வந்து ஒட்டிட்டேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு மல்டி கலர். சரிங்களா? மல்டி கலர் கூட நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதுவுமே நமக்கு வந்து லஞ்ச் பேக் சைஸ் தான். சரிங்களா? பாருங்கள், ரோஸ், க்ரீன், ரெட், சாண்டல், அப்புறம் ப்ளூ, அப்புறம் எல்லோ. சரிங்களா? 6, 1 2 3 4 5 6 கலரில் நம்ம வந்து இந்த கூடையை வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? இதுவுமே 8.5 அடியில் 48 ஒயர் ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படும். நான் ஒவ்வொரு கலர்லேயும் 8 8 ஒயர் எடுத்திருக்கேன். சரிங்களா? எல்லோவில் 8, ப்ளூவில் 8, சாண்டலில் 8. சரிங்களா? ரெட்டு, அப்புறம் க்ரீன், ரோஸ் எல்லாத்துலேயுமே நம்ம 8 8 ஒயர் நம்ம வந்து எடுத்தோம். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேட்டர்னில் இந்த கூடை வந்து கிடைக்கும். சரிங்களா? கைப்பிடியுமே அதே அளவு தான். சரிங்களா? இது வந்து மீடியமான ஹைட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எல்லா கூடைக்குமே அதே மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து கைப்பிடிக்கு போடுவேன். சரிங்களா? ஸோ இதனுடைய ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 240 ரூபா. உங்களுக்கு இது வேணும்னா கூட நீங்கள் கமெண்டில் கேளுங்க. சரிங்களா? பேஸ் நல்லா தாராளமாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பேக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்பைக்டு not கூட தான். சரிங்களா? இது வந்து ஹைட்டு கூட நம்ம கொஞ்சம் ஏற்றிருக்கோம். பாருங்கள், கூடையுமே நல்லா தாராளமாக அகலமாக இருக்கும். சரிங்களா? ஆரஞ்சு, அப்புறம் ஒரு மாதிரி பூசின மாதிரி ஒரு மஞ்சள் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள். இதுவுமே நம்ம வந்து எப்படி பின்னணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல் டுட்டோரியலாக நம்ம வந்து கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ என்னுடைய வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. நீங்களும் கற்றுக்கிட்டு இதே போல் பயனடைஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதனுடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா தான். ஓகேவா? உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், கமெண்டில் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த கலர்னால் இல்லை, உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரில் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா நான் கண்டிப்பாக அதை வந்து என்ன செய்வேன், பண்ணி தருவேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை கூட தான். பாருங்கள், சரிங்களா? இது ஒன் ரோல் கூட நம்ம வந்து 150க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? 2 பே தான் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது. ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்டில் கேட்டு வாங்கிக்கோங்க. ரெட் வித் சாண்டல். சரிங்களா? நீங்கள் கோயிலுக்கெலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? இது சின்ன கூடை, இது அதை விட பெரிய கூடை. இது 2 ரோல் கிட்ட நமக்கு வந்து தேவைப்படும். சரிங்களா? இது வந்து க்ரீன் வித் ரோஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம ஒர்க் வந்து எப்போதுமே நீட்டாக தான் இருக்கும். ஸோ நான் க்ளோஸ்லேயே வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது கைப்பிடி பாருங்கள், கைப்பிடி பக்கம் நம்ம நீட்டாக சொருகி விட்டுருக்கோம். இதுக்குமே நம்ம வந்து சிங்கிளாக ஒரே கலராக போட்டிருக்கோம். இதில் டபுள் கலர் கொடுத்து நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், கைப்பிடி போட்டிருக்கோம். சரிங்களா? இதனுடைய ரேட் பார்த்திங்க அப்படின்னா 250க்கு கொடுக்கணும்னு நினச்சேன். சரி, 240 ரூபாய்க்கு நான் வந்து இதை கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன கூடை நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். மல்டி கலரில் பாருங்கள். இது வந்து டேப் கூட நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஃபுல் ஃபினிஷ் பண்ணுறப்போ நான் வந்து வீடியோவில் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.